கலப்படம் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா உணவு பாதுகாப்பு துறைக்கு வந்து தாராளமா நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9444042322 அப்படின்ற இந்த நம்பரு, இந்த நம்பருக்கு வந்து ஒரு போட்டோ, வீடியோ, ஆடியோ, மெசேஜ் எது வேணுமாலும் பண்ணி எங்களுக்கு உணவுத்துறைக்கு அனுப்புங்க.
சென்னை மாவட்டத்தில் குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டம் மிக கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், தரமற்ற உணவுப் பொருட்கள் மற்றும் கலப்பட உணவுப் பொருட்கள் குறித்து பொதுமக்கள் நேரடியாக உணவுப் பொருள் பாதுகாப்புத்துறைக்கு புகார்களை தெரிவிக்கலாம் என உணவுப் பொருள் பாதுகாப்புத்துறையினுடைய நியமன அலுவலர் திரு பெ. சதீஷ்குமார் MBBS MS ortho அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மாதாந்திர சிறப்பு கூட்டம் சென்னை சேப்பாக்கம் நிருபர்கள் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. ஜூன் 9 அன்று நடைபெற்ற இந்த சிறப்பு விழிப்புணர்வு கூட்டத்தில் உணவு பாதுகாப்புத்துறையினுடைய நியமன அலுவலர் திரு பெ. சதீஷ்குமார் MBBS MS ortho அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் உணவுப் பொருட்களின் தரம் குறித்த விழிப்புணர்வும் அதனை சோதனை செய்து உணவுப் பொருள் தரமற்றதாக இருந்தால் அது குறித்து உணவு பாதுகாப்புத்துறைக்கு புகார் அளிப்பது தொடர்பான விரிவான விளக்க உரையை வழங்கினார். முன்னதாக இந்த சிறப்பு விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வருகை தந்து தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு சிறப்பு விழிப்புணர்வு விளக்க உரையை வழங்கிய உணவு பாதுகாப்புத்துறையினுடைய நியமன அலுவலர் திரு பெ. சதீஷ்குமார் MBBS MS ortho அவர்களுக்கு தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில தலைவர் திரு புண்ணியமூர்த்தி அவர்கள் நினைவு பரிசுகளை வழங்கியும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தினார். தமிழக அரசின் அங்கீகாரம் பெற்ற நுகர்வோர் அமைப்பாக பொதுமக்களின் மத்தியிலும் அரசு துறையின் மத்தியிலும் நன்மதிப்பை பெற்று விளங்கக்கூடிய இயக்கமாக தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் அதனுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. பொதுமக்கள் மற்றும் சமூக நலன் சார்ந்த பிரமுகர்கள் அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக மிக சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் தனது உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பல்வேறு சிறப்பு விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் ஜூன் மாதம் 9ஆம் தேதி நடைபெற்ற மாதாந்திர விழிப்புணர்வு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக உணவு பாதுகாப்புத்துறையின் நியமன அலுவலர் திரு பெ. சதீஷ்குமார் MBBS MS ortho அவர்கள் உணவின் தரம் குறித்தும் கலப்பட பொருட்கள் குறித்தும் சோதனை செய்வதற்கு உரிய எளிய வகையிலான விளக்கங்களை வழங்கக்கூடிய வீடியோக்கள் உணவு பாதுகாப்புத்துறையின் சார்பாக வெளியிடப்பட்டிருப்பதாகவும், பொதுமக்கள், நுகர்வோர் நலன் சார்ந்து செயல்படக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அதன் மூலம் உணவின் தரம் மற்றும் கலப்பட பொருட்கள் குறித்து எளிதில் கண்டறிந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும் என தெரிவித்தார்.
என்னோட வீடியோஸ் நிறைய கொடுத்துருக்கேன். அயோடின் எப்படி வந்து சாதாரணமா கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு உப்பு எடுத்து போட்டு எப்படி அதுல டிராப் விடுறது, சிம்பிள் டெஸ்ட், வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம உப்பு வந்து இருக்கா என்றது வந்து நிறைய வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுத்துருக்கேன். வெரி சிம்பிள், ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் இருக்காது. நம்ம வீட்டுல நிறைய பொருட்கள் வந்து கலப்படங்கள் இருக்கிறதா அப்படின்றதுக்காக வீடியோஸ் நிறைய நான் கொடுத்துருக்கேன். உணவு பாதுகாப்பு துறை மூலியமாவே நாங்க கொடுத்துருக்கோம். அதுல நீங்க போய் பாத்தீங்கன்னா உப்புல கலப்படம் இருக்கா பார்க்கலாம், சோம்பு லைக் இது ஜீரகம், மிளகு, இந்த மாதிரி மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், காபி, டீ, நெய், எண்ணெய், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். சிம்பிளா நம்ம வீட்டுல நம்ம வாங்குற பொருட்கள் வந்து கலப்படம் இருக்கா இல்லையான்றதை வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு ஸ்டெப்ஸ் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் போய் எல்லா கடையிலயுமே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கடைகளையும் என்னால ஒரு நாள் மட்டும் பண்ண முடியாது. அந்த விழிப்புணர்வு மக்கள் கையிலேயே நாங்க கொடுத்துட்டோம்னா அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க நம்ம வீட்டுல, உதாரணத்துக்கு உங்க வீட்டுல ஒரு பிராண்ட் வாங்குவாங்க, அல்லது ஒரு மளிகை கடைக்காரர் ஒரு பிராண்ட் வித்துட்டு இருப்போம். அந்த மளிகை கடையில தான் நம்ம எல்லா பொருட்களுமே நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க வாங்குற பொருட்களை இந்த மாதிரி சின்ன சின்ன டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க பண்ணும் பொழுது ஒரு பக்கத்துல நம்ம பசங்க இருந்தாங்க, அவங்களையும் கூட வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி உணவுப் பொருட்களை எப்படி கலப்படம் கண்டுபிடிக்கிறது அது பசங்களை வச்சு பண்ணுங்க, நீங்க மட்டும் பண்ணாதீங்க. வீட்டுல எல்லாருமே சேர்ந்து ஒரு விளையாட்டாக அது பண்ணுங்க. அந்த மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டதுல நீங்க ஏதாவது நீங்க வந்து கலப்படம் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா உணவு பாதுகாப்பு துறைக்கு வந்து தாராளமா நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9444042322 அப்படின்ற இந்த நம்பரு, இந்த நம்பருக்கு வந்து ஒரு போட்டோ, வீடியோ, ஆடியோ, மெசேஜ் எது வேணுமாலும் பண்ணி எங்களுக்கு உணவுத்துறைக்கு அனுப்புங்க. நீங்க அனுப்புனீங்கன்னா அந்த மெசேஜ் வந்து எங்களோட சென்னை ஹெட் குவார்டர்ஸ் போயிடும். ஹெட் குவார்டர்ஸ்ல உங்க நம்பரை எடுத்துட்டு நீங்க கொடுத்த மெசேஜை மட்டும் எங்களுக்கு காப்பி பண்ணி அனுப்புவாங்க. எந்தெந்த ஏரியால நடக்குது. உதாரணத்துக்கு இப்போ நுங்கம்பாக்கத்துல இருந்து நீங்க அனுப்புற அப்படின்னா அந்த நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஆபீசருக்கு நான் அனுப்பிச்சிடுவேன். நீங்க யார் அனுப்புறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அங்க ஆபீசர் போய் அங்க போய் பார்த்துட்டு அதுல போட்டோ எடுத்து உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு அந்த போட்டோஸ் அதோட ரிப்போர்ட்ஸ் திரும்ப வந்து நாங்க வந்து ஹெட் குவார்டர்ஸ் அனுப்பிச்சிடுவோம். ஹெட் குவார்டர்ஸ் திரும்ப அந்த போட்டோ இதெல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ 100க்கு 100% யாரு நீங்க பண்றீங்கன்னு தெரியாது. அதனால கலப்படம்ன்ற மாதிரி உப்பு மட்டும் கிடையாது, எந்த பொருள் வேணுமாலும் நடக்கலாம். அது நடந்ததுன்னா எங்க கூட தாராளமா கலந்து. மிக கடுமையான நடவடிக்கைக்கு பிறகு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை மாவட்டம் பொறுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இருக்கு. அதாவது கட்டுப்படுத்தப்பட்டதுன்னு எப்படின்னு சொல்றதுன்னு கேட்டோம்னா, ஒரு பொருள் கிடைக்காம இருந்ததுன்னா அதோட விலை வந்து ஜாஸ்தி ஆகும். அதை வச்சுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ ஈஸியா கிடைச்சதுன்னா பொருள் வந்து சீப்பா கிடைக்கும். கடுமையான நடவடிக்கை இருக்கு, தட்டுப்பாடு இருக்குன்னா அதோட விலை வந்து பல மடங்கு இருக்கும். ஸோ ஒரு பாக்கெட் விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான். ஆனா இன்னைக்கு சந்தை மார்க்கெட்ல போய் பாத்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு போகுது ஒரு பாக்கெட். அப்பனா அவ்வளவு கடுமையான குறைப்பு தடுத்து நிறுத்திருக்கோம். முற்றிலுமா நான் இன்னும் ஒழிக்கல. சென்னைக்குள்ள ஈஸியா டேபிள் மேல போட்டு வித்துட்டு இருந்த காலங்கள்லாம் போயிட்டு இன்னைக்கு மறைமுகமாக ஒரு வண்டிக்குள்ள வச்சுட்டு விற்கிறது, ஒரு ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சுக்கிட்டு விற்கிறது, அந்த மாதிரி லெவலுக்கு போயிடுச்சு. அதுங்களையும் நாங்க சேர்த்து பிடிச்சிட்டு அவங்க மேல பனிஷ்மெண்ட், கடுமையான நடவடிக்கை. முதல்ல எல்லாம் ஒரு குட்கா பொருள் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா 200 ரூபாய் 300 ரூபாய் கொடுத்தா ஃபைன் போட்டா விட்டுருவாங்க. இப்ப அரசு வந்து மிக கடுமையான நடவடிக்கை தமிழக அரசு எடுத்திருக்கு. ஸ்பெஷல் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒரு தடவை பிடிக்கிறானா அவன் கடையை இழுத்து மூடு, 15 நாளைக்கு திறக்காத, 25,000 ரூபாய் ஃபைன் போடு.
ரெண்டாவது தடவை அதே கடைக்காரன் திரும்ப பண்றான், கடையை திறக்கிறானா அவன் கடையை 30 நாளைக்கு மூடு, 50,000 ரூபாய் ஃபைன் போடு. மூணாவது தடவை பண்றானா அவன் கடை பர்மனண்டா க்ளோஸ் பண்ணி 1,00,000 ரூபாய் ஃபைன் போடு அப்படின்னு சொல்லி கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுனால இன்னைக்கு வந்து குட்கா பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு எங்களோட போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா கைகோத்து நல்லா பண்றாங்க. போலீஸின் என்கரேஜ்மெண்ட் எல்லாம் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நிறைய போகும். எங்களுக்கு வர்ற இன்ஃபர்மேஷனை விட போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்கும். இங்க அங்க விற்கிறாங்க, அவங்க எங்களோட கைகோத்து பண்றாங்க. அதனால ஆல்மோஸ்ட் நாங்க வந்து குறைச்சிருக்கோம் ரொம்ப ரொம்ப.
உணவுப் பொருட்களின் கலப்படம் மற்றும் தரமற்ற உணவுப் பொருட்கள் குறித்து பொதுமக்கள் நேரடியாக உணவு பாதுகாப்புத்துறை வழங்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் புகார்களை தெரிவிக்கலாம் என்றும், துறை ரீதியாக அந்த புகாரின் உண்மைத்தன்மை குறித்து ஆய்வு செய்த பின் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். தான் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு குட்கா, பான் மசாலா போன்ற போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்களின் மீது மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டதன் மூலம் போதைப் பொருட்கள் சென்னை மாவட்டத்தில் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் ஆந்திர எல்லையோரம் அமைந்திருப்பதால் குட்கா, பான் மசாலா போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை தடுப்பதில் கடுமையான சவால்களை சந்திப்பதாகவும், இருப்பினும் காவல்துறையின் ஒத்துழைப்போடு மிக சிறந்த முறையில் சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். வியாபாரிகளின் தவறான நடவடிக்கைகளுக்கு வியாபாரிகளின் சங்கங்கள் ஆதரவளிக்காமல் இருப்பது நம்பிக்கையை ஏற்படுத்தி இருப்பதாகவும், வியாபாரிகளின் சங்கங்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டார். சென்னை சேப்பாக்கம் நிருபர்கள் சங்க கட்டிட அரங்கில் நடைபெற்ற இந்த மாதாந்திர சிறப்பு விழிப்புணர்வு கூட்டத்திற்கு தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உணவு பாதுகாப்புத்துறையினுடைய நியமன அலுவலர் திரு பெ. சதீஷ்குமார் MBBS MS ortho அவர்களுக்கு தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில தலைவர் திரு புண்ணியமூர்த்தி அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.